என்ன சொன்னா மரம் வச்சவன் தண்ணி ஊத்தணுமா அப்போ நீங்க எல்லாம் மரம் நான் தண்ணி ஊத்துறவனா கடப்பாவிகளா கோயில் கணத்துல இருக்க உப்பு தண்ணி எல்லாம் எடுத்து எந்த அலையில நீங்க தானையா கொட்டுறீங்க அதுக்கு பதிலா உங்களை உட்கார வச்சு நான் கொட்டணுமா அதுக்குள்ள இல்ல ஆண்டவரே முப்பது வருஷமா நான் உங்களுக்கு பூஜை பண்ணிட்டு வரேன் எனக்கு எந்த விதமான வருமானமும் கிடையாது ஆனா கண்ண கடத்தல் பண்றவன் கண்ணனும் தடிக்கிறவன் இவெல்லாம் ஓன் இருக்கானுகளே இது என்னங்க நியாயம் தபார் பார் பூசாரி உனக்கு பூஜை பண்ண பிடிக்கல நீயும் போய் கள்ள நோட்டாடி கள்ள கடத்தல் பண்ணு உன்னை எவன் வேண்டாம்னு சொன்னா எப்ப இதெல்லாம் நீ செய்யப் போறேன்னு என்கிட்ட வந்து கேட்ட உன்னை வேண்டாம் நான் தடுப்பேன் எனக்கும் பொருளாதாரத்துக்கு என்ன ஏன் சம்பந்தம் உன் பொண்ணு கல்யாணத்துக்கு பணம் வேணும்னா எவனாவது அறிஞ்சவன் தெரிஞ்சவன் சினேதகாரன் போய் கேளு அதை விட்டுட்டு என்கிட்ட வந்த ஆளுதான் நான் என்ன கோயிலுக்கு பின்னால பேங்கா வச்சு நடத்துறேன் என் உண்டியல்ல கூட நீங்க தானே பணத்தை போடுறீங்க அதுவும் கள்ள பணம் நான் எடுத்து பார்க்கவா போறேங்கிற தைரியம் தானே

அதுவும் ஏன் திருவிளையாடல் நீ சொல்ற ஏயா அவன் உடம்பு கட்டு போனதுக்கு அவன் திருவிளையாடல் காரணமா ஏன் திருவிளையாடல் காரணமா அவன் உடம்புல போய் நான் என்ன ஏன் நான் இந்த கேள்வி எல்லாம் கேட்கும் போது நீங்க லிங்கமா இருந்தா இருந்தீங்க ஏன் லிங்கமா இருந்தா என்ன இல்ல லிங்கத்துக்கு காது இல்லையா அப்புறம் லிங்கத்துக்கு முன்னால போய் உன் காது என்ன செவடா கண்ண என்ன குருடா சப்பையான்னு கேக்குறிய அது மாத்திரம் கேட்க தெரியுதா இப்படித்தாங்க கஷ்டப்படுற ஒவ்வொருத்தரும் எப்படி கேக்குறதுனே தெரியாம தெரியாம பூசாரி கோயில் வந்து சொத்து கேட்டு சுகம் கேட்டு ஏற்பட்ட இடம் இல்லையா அழுகிறதுக்காக ஏற்பட்டது எதுக்குங்க சொல்றேன் கேளு இந்த கெட்டு போன உலகத்துல ஊருக்கு ஊர் ஒரு கோயில கட்டி அங்க அங்க நாப்பது நாற்பது சதுரடிய கெடாம வச்சிருந்து இந்த கெட்டு போன கும்பலெல்லாம் அங்க வந்து நின்னு நாம ஏன் கெட்டோம் ஏன் கெடுத்தோம் இனிமே கெடாம இருக்கிறதுக்கு என்ன வழின்னு சிந்திக்கிறது தாயா விட்டு வச்சாங்க அப்போ நாங்க சிந்திக்கிறீங்க எங்கையா சிந்திக்கிறீங்க நீங்க கெடுறதுக்கும் அடுத்தவனை கெடுக்கிறதுக்கும் இங்க வந்துதான பிளானே போடுறீங்க